உலுக்கப் போகும் கொரோனா, ஜூலையில் காத்திருக்கும் பேரழிவு, பதைபதைக்க வைக்கும் பாபா வாங்காவின் கணிப்பு. இந்தியா உள்ளிட்ட உலக நாடுகளில் மீண்டும் கொரோனா பரவல் அதிகரித்து வரும் நிலையில் ஜப்பானின் பாபா வாங்கா என்று அழைக்கப்படும் ரியோ டட்சுகியின் தீர்க்க தரிசனம் ஒன்று சமூக வலைதளங்களில் கவனத்தை பெற்று வருகிறது. 2020ஆம் ஆண்டு மர்ம வைரஸ் உருவாகி மறைந்து 2030ஆம் ஆண்டில் மீண்டும் மிக மோசமான தாக்கத்துடன் பரவும் என அவர் எழுதியிருந்த நிலையில் முன்னதாகவே வைரஸ் பரவல் அதிகரித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கொரோனா வைரஸின் தாக்கம் கடந்த 2 ஆண்டுகளில் குறைந்திருந்த நிலையில் தற்போது இந்தியாவின் பல மாநிலங்களில் மீண்டும் கொரோனா தொற்று அதிகரித்து வருகிறது. குறிப்பாக கேரளா, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் கொரோனா தொற்று அதிகரித்திருப்பது மருத்துவத்துறையில் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து பேசிய இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சிலின் இயக்குநர் ராஜீவ் பெல், தற்போதைய கொரோனா வைரஸ் மாறுபாடுகள் வீரியமற்றவை என்பதால் வைரஸ் பாதித்த பெரும்பாலான நோயாளிகள் வீட்டிலேயே தனிமைப்படுத்தப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மக்கள் அச்சமடைய தேவையில்லை என்றும் கூறியிருந்தார். தற்போது பரவி வரும் வைரஸ் ஒமிக்ரான் வகையைச் சேர்ந்ததாகவும் அவை LF7, XFG, JN1, NB.1.8.1 எனும் சீரற்ற வகைகளாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்தியா மட்டுமல்லாது தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளிலும் இந்த வைரஸ் மாறுபாடு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. மீண்டும் கொரோனா பரவல் அதிகரித்து வரும் நிலையில் ஜப்பானின் பாபா வாங்கா என்று அழைக்கப்படும் ரியோ டட்சுகியின் தீர்க்க தரிசனம் ஒன்று சமூக வலைதளங்களில் கவனத்தை பெற்றிருக்கிறது. 1999ஆம் ஆண்டு the future as I see it எனும் புத்தகத்தை எழுதிய ஜப்பானிய மாங்கா கலைஞரான ரியோ டட்சுகி 2020ஆம் ஆண்டு ஒரு மர்ம வைரஸ் உருவாகும் என்றும் அது ஏப்ரல் மாதத்தில் குறைந்து மறைந்துவிடும் என்றும் 2030ஆம் ஆண்டில் அதே வைரஸ் மீண்டும் மிகவும் மோசமான தாக்கத்துடன் உருவாகி பரவும் என்றும் எழுதியிருந்தார். இதே தீர்க்க தரிசனம் தற்போது பாபா வாங்காவுக்கு எதிர்கால கணிப்புகளுடன் ஒப்பிட்டு பரப்பப்படுகிறது. அதன்படி 2030க்கு இன்னும் 4 ஆண்டுகள் இருக்கும் நிலையில் வைரஸ் தாக்கம் மெல்ல மெல்ல அதிகரித்து வருவதை சுட்டிக்காட்டுகின்றனர். இது ஒருபுறம் இருக்க 2025ஆம் ஆண்டு ஜப்பான் மற்றும் பிலிப்பைன்ஸ் இடையே ஜூலை மாதத்தில் கடலுக்குள் ஏற்படும் பெரும் பிளவு காரணமாக மிகப்பெரிய அளவில் சுனாமி ஏற்படும் என பாபா வாங்கா கணித்துள்ளதும் உலகளவில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த பெரும் சுனாமி 2011ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமியை விட 3 மடங்கு பெரிதாக இருக்கும் எனவும் ஜப்பான் தெற்கு பகுதியில் கடல் கொந்தளிப்பது போல இருக்கும் என்பதோடு அப்பகுதியில் மீண்டும் நிலநடுக்கம் மற்றும் சுனாமி ஏற்படும் என கணித்திருப்பதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே பாபா வாங்காவின் கணிப்புகள் பல பலித்திருக்கும் நிலையில் இதுவும் நடந்துவிடுமோ என்ற அச்சம் மக்களிடையே எழுந்திருக்கிறது.
இரட்டை கோபுர தாக்குதல், கொரோனா பெருந்தொற்று, இளவரசி டயானாவின் மரணம், பாடகர் ஃப்ரெடி மெர்க்குரி மரணம் ஆகியவற்றை பாபா வாங்கா ஏற்கனவே கணித்தவைதான் என்றும் கூறுகின்றனர். 2011ஆம் ஆண்டு பல்கேரியாவில் பிறந்த பாபா வாங்கா 12 வயதில் பார்வையை இழந்தார். அதற்கு பிறகு எதிர்காலத்தை கணிக்கும் ஆற்றல் பெற்ற அவர் பல நிகழ்வுகளை கணித்திருக்கிறார். அதில் பல நடந்திருப்பதாக கூறப்படும் நிலையில் தற்போது அவரது இந்த கணிப்பு பலித்துவிடுமோ என்ற அச்சம் இருந்திருக்கிறது.